போலீசாருக்கு பயந்து வீட்டிற்குள் சென்று தாழிட்டு கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளரால் ஆரணியில் பரபரப்பு ஏற்பட்டது. 2023ஆம் ஆண்டு கடை ஆக்கிரமிப்பு தொடர்பான வழக்கு விசாரணையின் போது போலீசாரை ஜாதிய ரீதியாகவும் ஆபாசமாகவும் பேசியதாலும் போலீஸ் நிலையம் முன்பாகவே கூட்டமாக போலீசை மிரட்டும் வகையில் கோஷமிட்டு சென்றதாலும் அந்த வீடியோக்கள் இணையத்தில் பரவி பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி அதன் காரணமாக விசிக மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டவர் பாஸ்கரன். இவர்தான் இப்போது மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இவர்தான் இப்போது மீண்டும் போலீசாரின் விசாரணைக்கு வராமல் வீட்டினுள் பதுங்கி கதவை உள்பக்கமாக தாழிட்டுக் கொண்டு கதவை திறக்காமல் அடம் பிடித்துள்ளார். பாஸ்கரன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட பின்னரும் தொடர்ந்து அவர் மீது புகார்கள் வந்துள்ளது. இந்த நிலையில் வந்தவாசி தாலுகா தென்னாத்தூர் கிராமம் முருகன் மற்றும் கிருஷ்ணன் என்பவர்களுக்கு இடையே ஏற்பட்ட நிலம் சம்பந்தமான தகராறில் கிருஷ்ணனுக்கு ஆதரவாக கட்ட பஞ்சாயத்து செய்ததாக கூறப்படுகின்றது. கிருஷ்ணனுக்கு ஆதரவாக முருகனின் நிலத்தை சேதப்படுத்தியதாகவும் முருகனின் பம்ப் செட் உள்ளிட்ட பொருட்களை ஆட்களுடன் சென்று அடித்து நொறுக்கியதாகவும் பாஸ்கரன் மீது தேசூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகார் தொடர்பாக விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் உள்பட 5 பேர் மீது பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல், நிலத்தை சேதப்படுத்துதல், திருடுதல் உள்ளிட்ட 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பாஸ்கரனை விசாரணைக்கு அழைத்துள்ளனர். விசாரணைக்கு தொடர்ந்து ஆஜர் ஆகாததால் வந்தவாசி DSP Gangadharan தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாஸ்கரனின் வீட்டை சுற்றி வளைத்தனர். இந்நிலையில் பாஸ்கரனின் வீட்டருகே கூடிய விசிக தொண்டர்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன் வீட்டிற்குள் சென்று உள்பக்கமாக கதவை தாழிட்டுக் கொண்டு பதுங்கிக் கொண்டார் பாஸ்கரன். போலீசார் பலமுறை வெளியே வரச்சொல்லி அழைத்தும் பாஸ்கரன் வீட்டை விட்டு வெளியில் வராமல் ஜன்னல் வழியாக போலீசாருடன் பேசிக் கொண்டிருந்தார். தன் மீது போலீசார் பொய் வழக்கு போட்டுள்ளதாக வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். தன் மீது மட்டும் இல்லாமல் விசிகவினர் மீது பொய் வழக்கு பதிவு செய்வதாகவும், குறிப்பாக ஒன்றிய செயலாளர் அசோக் என்பவர் காவல் நிலையம் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த யாரோ ஒருவரின் பைக்கை கவனம் குறைவாக எடுத்து வந்துவிட்டதாகவும், அதற்காக அவர் மீதும் திருட்டு வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் போலீசார் மீது குற்றம் சாட்டி பேசிக் கொண்டிருந்தார். 5 மணி நேரமாக கதவை திறக்காமல் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்த பாஸ்கரனால் பொறுமை இழந்த போலீசார் ஆரணி கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் முன்னிலையில் பாஸ்கரனின் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே செல்ல முடிவெடுத்து நடவடிக்கை மேற்கொண்டனர். இதை எதிர்பார்க்காத பாஸ்கரன் போலீசாரிடம் கதவை உடைக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். உடனே அவரை கைது செய்த போலீசார் அழைத்து செல்ல முற்பட்ட போது பாஸ்கரனின் மனைவி வீர வணக்கம் வீரவணக்கம் என்று கோஷமிட்டார். இதை கேட்டு கடுப்பான பாஸ்கரன் தன் மனைவியிடம் சைகை மூலம் கோஷத்தை மாற்ற சொன்னார். அதைத் தொடர்ந்து அவரின் மனைவி அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம் என்று கோஷமிட்டு தனது கணவரை போலீசாருடன் வழியனுப்பி வைத்தார். விடுதலை சிறுத்தை தொண்டர்களும் பாஸ்கரனின் ஆதரவாளர்களும் போலீசாரையும் அமைச்சர் எ.வ. வேலுவையும் கண்டித்து போலீஸ் வாகனத்தை சூழ்ந்து கோஷம் எழுப்பினர். இந்த கலோபரங்களால் அந்த பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.